இப்போ நீங்க பாக்குற இந்த தலம் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் வையப்பமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலை தான். இந்த மலையில பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பால தண்டாயுதபாணியா அவதாரம் எடுத்திருக்காரு. இப்ப இந்த ஊர் மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதம் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று இந்த ஸ்தலத்துடைய பெரிய பெயரை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறுபடை வீடு பழனி அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த பழனியில இந்த மலை எப்படி அழைக்கப்படுதுன்னா சின்ன பழனி அப்படின்னு, சின்ன ஆவினங்குடி அப்படிங்கிறதா இந்த தலத்தோட வரலாறு. பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த மலைன்னு சொல்லக்கூடிய கொங்கண சித்தர் வாழ்ந்த இடம். அந்த குகை பாத்தீங்கன்னா இந்த அடிவ பின்னாடி இருக்கு. பக்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மலையை பௌர்ணமி காலத்திலயும் அமாவாசை காலத்திலயும் கிரிவலம் சுத்தி வராங்க. ஆஹ் மிக சிறப்பாகவும் ஆஹ் ஒரு அற்புதமான ஒரு கிரிவல பாதையில பக்தர்கள் முடிந்தவரை கிரிவலம் அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த குகை பாத்தீங்கன்னா சித்தர் கொங்கண சித்தர் தவம் செய்த குகைன்னு சொல்லக்கூடிய அந்த குகையில மிகப்பெரிய ஒரு அற்புதமான வைப்ரேஷன், அது மக்கள்லாம் தியான ரீதியாக உணரலாம். இப்ப இந்த மலை பாத்தீங்கன்னா மேல வேலை ஆயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா ரோடு போட்டுட்டு இருக்காங்க கவர்மெண்ட்ல. இந்த வேலை முடியறதுக்கு இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு ஆறு மாத காலத்துல வேலை முடிஞ்சிடும். கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் இந்த மலையில வர கும்பாபிஷேகத்தை அன்று இதே போல ஒரு பதிவு நாங்க போட போறோம். அந்த கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கங்க. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் மிக்க மலை இது. முருகனுடைய அருளையும் பெற்று எல்லாம் வளம் பெற்று வளமோடு வாழ ஆண்டவனை வணங்குகிறேன். இவர் இந்த ஊருக்கார் குமாருங்கிறவர் தான்.
ஆமாம்
இவங்களும் ஒரு நாலு தலைமுறையா அந்த மலை அடிவாரத்துல தான் குடியிருக்காங்க.
ஆமாங்க.
அதனால இவருக்கு பெரிய நன்றி சொல்லணும். நான் இன்னைக்கு இவரை பார்த்தேன். பார்த்தனால இந்த ஸ்தலத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த பதிவு வந்து மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. பக்தர்கள் எல்லாம் பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் சித்தர் கொங்கணர் குகை வந்து தரிசனம் பண்ணுங்க. பால தண்டாயுதபாணி தரிசனம் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. பதினெட்டு சித்தர்களே நீங்க பாத்தீங்கன்னா கொங்கணர் மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு மகா சித்தர். அவர் ஒரு ஏழைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா துன்பம்னு வரும்போது தன்னுடைய சித்தால வந்து பாத்தீங்கன்னா தங்கங்களை, அதாவது ஒரு நவலோக ரசவாதத்துல மிகப்பெரிய ஒரு கையாண்ட சித்தர் தான் கொங்கண சித்தர். துன்பம்னு வருபவர்களுக்கு அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா தங்கத்தை வாரி அள்ளி கொடுப்பார். மக்கள்லாம் வருது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மகா சித்தர் அவர். அவருடைய வாழ்ந்த குகை இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்கன்னா. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போறோம். அப்படி ஒரு
வாருங்கள்
ஐயா நமக்கு கொஞ்சம் ஏதாவது பண்ணு, நமக்கு ஏதாவது கொஞ்சம் தர சொல்லுங்க.
வாங்கிக்கிறேன்.
வாருங்கள் வாருங்கள். அப்படியே சொல்லிட்டு வாங்க, அப்படியே சொல்லிட்டு வாங்க.
ஆ வாங்க, ஆ வாங்க.
இப்போ மேலே தான் படி
மேலே போகணுங்களா?
ஆமாம்
இன்னும் மேலே போகணுங்களா?
இருக்கு போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் மேலே போகணுங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்க, இன்னும் இன்னும் கொஞ்சம் மேலே போகணும்.
என்ன மேலே போகணுங்க.
ஆ, கண்டென்ட் சூப்பராக சொல்கிறார்.
ஓகே. எத்தனை வருஷமா அந்த குகை இருக்குங்க?
ஒரு டைரக்டர் தானே.
எத்தனை வருஷம் இருக்குங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா தலை புராணங்களை எத்தனை
நீங்கள் தான் சொல்லணும்.
ஓ,
வருஷன்றதை இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க தான் தெரியும்.
அப்படிங்களா?
அது ஐயா தான்.
இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் குமாரண்ணன்.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மலை பகுதியில் ஐயனுடைய திருமலையிலேயே கிட்டத்தட்ட ஒரு இரநா இரநூறு வருஷமாக அவங்க மூணு நாலஞ்சு தலைமுறைகளா இவங்க
அடிவாரத்தில்
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல ஒரு அணுகுறதுங்க
இருக்காங்க. ஆமாம், இவருடைய அண்ணனுடைய ஒரு நட்பால் இன்றைக்கி நாம் இந்த வையப்ப மலையில்
அனைவருக்குங்க.
இன்னைக்கு.
கொங்கணர் சித்தர் குகையை பார்க்குறோம்.
கண்டிப்பாக
அவரையும் பார்த்து அருள் பெறுறோம். அதே போல் பகவானுடைய எல்லா உள்ள அருளும் கிட்டட்டும். இனி வாழ்வில் துன்பம் இல்லாமல் உங்களாம் நல்லபடியாக வாழட்டும்.
வாங்க சென்று பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாழலாம்.
பெரிய விஷயம்.
வாருங்கள் வாருங்கள்.
அற்புதம் அற்புதம். அருமை அருமை அருமை.
இல்லை சின்ன வயசுலாம் வருவோண்ணா.
எனக்கு குகை தானே ரொம்ப பிடிக்கும்.
அது பாருங்கண்ணா, அதான் சொல்லிட்டு வந்துன்னு சொல்லிட்டு இல்லைண்ணா.
அற்புதம் அற்புதம்.
பொறுமையாக பொறுமையாக போண்ணா.
தலைவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இவர். கஷ்டம் இவர்கிட்ட அந்த காலத்தில் வந்தாருன்னா தங்கங்களை வாரி கொடுப்பாருன்னா, இப்படி இப்படி என்னாருன்னா தங்கம் ஐயா தேன் கூடு.
ஆ ஆ அதான் அதான். ஆ ஆ தண்ணிங்கண்ணா, அதுதான் குகைங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ஆஹா தம்பி அப்படியே எடுறா அதெல்லாம்
ஆ ஓகேங்க.
இருந்தார், அவர் சொல்லி ஏற்றுறது.
இருட்டு இருக்கு. ஐயா தேன் கூடுன்னு ஒன்று இருந்திருக்கு.
ஆமாம்,
அற்புதம் அற்புதம். அப்படியே பொறுமையாக ஷூட் பண்ணிக்க.
இங்கே யாருங்க இருந்தா?
சித்தர் ஒருத்தர் இங்கே
இல்லை
சேதப்படுத்தக்கூடாது. ஆ
இல்லை, இப்போ யாரோ இல்லையாட்டுதுன்றீங்க.
ஏன்னா ஒரு இருக்காருங்கண்ணே, அவர் காணும். இப்போ
ஓ
இங்கே தான் வந்து நைட்டு விடிய விடிய இருப்பார், தவம் இருப்பார்.
ஆ,
ஆனால் இப்போ அவர் காணும்.
அப்படியே இங்கே கீழே இருந்து கொண்டு
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிங்க?
இப்போ தாங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். புளித்தோட்டை போட்டுக்கிட்டு தவம் இருப்பார். இந்த பிள்ளைகளுக்கு வந்து போவார், சாமி கும்பிட்டுனா தவம் இருந்துட்டு போவார்.
ம்
இப்போ அவர் காணும்.
அப்படியே பேக்கில் எடுத்துக்கூடா.
ஆ சரிங்க.
அது
ஓய், இதுதான் ஐயா குகைங்களா?
உள்ளே போன அமர்ந்துட்டு வாங்கண்ணா. ஆ இந்த ஐயா போகுங்க.
இப்போ வந்திருக்கிறதா நம்ம கொங்கண சித்தருடைய குகை.
ஆமாம் ஆ
உள்ள அவருடைய திருவுருவ சிலை இருக்கு.
ஆமாம்.
கோயில் கும்பாபிஷேக திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறதுனால கொஞ்சம் பராமரிப்பு வேலையெல்லாம் இல்லாமல் இருக்கு. வர என்ன மாசம்னா
இது தைப்பூசம் பங்குனி உத்திரம்.
தைப்பூசம் பங்குனி பங்குனி உத்தரத்துக்குள்ளார கும்பாபிஷேகம் நடைபெறும். பக்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு இடம். வாங்க தரிசனம் செய்யுங்க. சித்தர்களுடைய அருளை பெற்று வளமோடு வாழுங்க.
கண்டிப்பாக.
ஓம் நம
இப்போ உள்ளே செல்கிறார்.
ஆ வாங்க வாங்க, நீங்கள் போங்க.
ஓம் நம சிவாய.
ஓ நமக்கு பொறுமையாக பொறுமையாக வர.
அப்படியே பொறுமையாக வர. குருவே லோகானாம் குருவே சர்வா. ஓம் சக்தி. அற்புதம் அற்புதம் ஐயா.
கொஞ்சம்
<laughs>
இருந்திருக்கிறாங்க, யாரும் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் இல்லை, இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. அவர் தான் இருக்கார் நினைக்கிறேன். இருக்கார் இருக்கார்.
ம்.
புதுசாக மயில் சவுண்ட் வேண்டிட்டு இருந்தேன்.
ம். ஆ, மயில் மயில் நிறைய இருக்குங்க.
மகாமயில். உலகில் உள்ள சிவனடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பதினெட்டு சித்தர்கள்ல கொங்கண மகா சித்தர் அவர் குகையில தவம் செய்த இடம் தான் இந்த இடம். அண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்க்கார் தான் இவர், குமார்னு பேர் இவர்.
ஆமாம்.
இவர் நம்மளுடைய நட்பு ரீதியாக இன்னைக்கு இந்த இடத்துல நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது.
கண்டிப்பா.
இப்போது பதினெட்டு சித்தர்களில் என்ன ஒரு பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கண சித்தர் வாழ்ந்த இடத்துல நிறைய குகைகள் இருக்குது. சேலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அலவாமலை, அங்கே சங்ககிரியில். இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான இருக்குது. நான் பல குகையில் தவம் செஞ்சுருக்கேன், பல குகையில் போய் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன். மக்கள் அனைவரும் பௌர்ணமி காலத்தில், அமாவாசை காலத்தில் இந்த கொங்கண சித்தர் குகையில் வந்து கண்மூடி அமர்ந்து தியானத்தின் மூலமாக தனது வேண்டுதல்களை அவர் பாதத்தில் நீங்கள் வைங்க. கூடிய சீக்கிரம் ரொம்ப விரைவாக நிறைவேறும். புத்திர சந்தானம், கல்யாண பிராப்தம், வீடு, மனை, மக்கள், தொழில் இவை எல்லாமே ஆனந்த வைபோகமாக வாழ ஆண்டவனின் திருபாதத்தை அடைந்து தன் தவத்தினால் வாழ்ந்த மகான்கள் அவர்கள் மூலமாக நம் கர்மவினை அழிந்து சாப விமோசனம் பெற்று வளமோடு நம் சங்கதிகள் என்றும் சுபிட்சமாக வாழ வழிவகுத்தவர்கள்தான் சித்தர்கள். ஆகையால சித்தர்களை நாம் பார்க்கும்போது அவர்கள் வாழ்ந்த குகை என்பது மிகப்பெரிய அரிது. அவர்கள் வாழ்ந்த குகையில போய் நாம் அமர்ந்து நம் குறைகளை எல்லாம் அங்கே சொல்லி அதன்படி அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிறதுங்கிறது பெரிய புண்ணியம். அப்படி தான் நாங்கள் மூணு பேரும் வந்தோம். வந்து உள்ளே உட்காந்து தியானத்தை முடித்தோம். தியானத்தை முடித்து அவர்கிட்ட நான் வந்து என் வாழ்க்கையில் சில வேண்டுதல்கள் அவர்கிட்ட வச்சுருக்கேன். அப்படி வச்சுட்டு அவரை பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம், மயில் கூவும் சத்தம் இரண்டு முறை. அதுதான் சித்தர்களுடைய பரிபாசை. அப்படிதான் தரிசனமும் தருவார்கள். அசரி மூலமாக அருள் புரிவாங்க. உண்மையே இருபத்தி நாலு வருடம் நான் இந்த துறைக்கு வந்து வாசியோகம் சித்த வித்தியார்த்தின்னு சொல்லுவாங்க. அப்படி பல இடங்களில் போய் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சாதுக்களை சந்தித்து சாதுக்களுடைய ஆசீர்வாதம் பெற்று நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சிருக்கேன். அப்படி சித்தர் கோயில் தான் என்னுடைய சேலத்தில் சித்தர் கோயில் மூலமாக தான் நான் முதல் முதல்ல சித்தர்களுடைய பாதையில் அவர்களுடைய பயணத்தில் நான் என்னை ஈடுபடுத்திக்கிட்டேன். இவ்வளோ காலங்களில் இந்த இடத்துல குகையில் நான் தவம் செய்து எனது வேண்டுதல் இருபத்தி நாலு வருஷத்தில் முடிஞ்சு அடுத்த வருஷம் குருகுலம் வைக்கிறதுக்காக நான் அடுத்த வருடம் தான் ஆரம்பிக்க போகிறேன். இன்றைக்கி இங்கே வந்து அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் பெறும்போது முருகப்பெருமானின் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, மனமே மனமே என்பார். அந்த அற்புதமான ஒரு ஆசீர்வாதம், மயிலோட சப்தம், அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக எங்களுக்கு வழங்கியதில் இந்த முருகப்பெருமானுக்கும் கொங்கண சித்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. எனது மானசீக குருவாக நவநாத காலாங்கிநாதர் அவர் பாதம் பணிந்து அடுத்த வருடம் எனது பணிகளை நான் சிறப்பாக செய்யணும். அதே போல் அன்னாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் இதுக்கு மேலே. அது நிச்சயமாக எங்களுடைய குருகுலத்தின் மூலமாக
நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக.
நிறைய நன்மைகள் நடக்கும். துன்பமெல்லாம் அகன்று ஆனந்த வாழ்வு கிட்டும். அவர் பையனுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல வரன் கிடைக்கணும். மகாலட்சுமி அவர் வீட்டில் வந்து வாசம் செய்யணும். ஒரு நல்ல வரன் கிடைக்கணும்னு இங்கே நாங்கள் வேண்டிக்கிறோம். அதே போல் நாங்கள் எங்களுடைய வேண்டுதலை முடித்த உடனே மயில் சத்தம், அந்த சப்தம் என்பது சாதாரணமாக கிடைக்காது. நான் இதுவரை எந்த குகையிலும் தவம் செய்யும் போது அப்படி ஒரு சப்தத்தை உணர்ந்ததல்ல. இதுவே முதல் முறையாகும். இந்த பெருமையெல்லாம் கொங்கண சித்தரின் பெருமையாக கருதி அவரிடம் இருந்து ஆசீர்வாதம் பெற்று விடைபெறேன். அதே போல் மக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் பௌர்ணமி காலத்துலேயும் அமாவாசை காலத்துலேயும் இந்த குகைக்கெல்லாம் வாங்க, வந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு போங்க. அதிவிரைவில் சாது தரிசனம் சாப விமோசனம் என்பார்கள். உங்களுடைய வேண்டுதல் அவ்வளோ விரைவாக நிறைவேறும். வளமோடு வாழ ஆண்டவனுடைய திருப்பாதம் பணிந்து, பதினெட்டு சித்தர்களின் பாதம் பணிந்து, உலக மக்கள் எல்லாம் சேமம் அடைய, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ ஆண்டவனை வணங்கி அடியும் சிவனடியார்கள் திருபாதம் பணிந்து சரணம் சொல்.
ஆண்டவன் கண்டிப்பாக.
ஐயா தான் என்னோட குருநாதர். இருபத்தி நாலு வருஷமாக சித்த வித்யார்த்தியில் இருக்கார். வாசி யோகத்தில் மிகப்பெரிய ஆள். என்னை உருவாக்குனதும் ஐயா தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடமாக ஐயா கூட இருக்கேன். இது வரைக்கும் எங்கேயும் பார்க்காத ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டராக ஐயாவை நான் பார்க்குறேன். ஐயாவோட பேச்சுலையும் சரி, குணத்துலையும் சரி, நடத்தையிலும் சரி, மற்றவங்களோட நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் இங்கே வந்த ஒரு வருடத்தில் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்னு என்னாலே நம்ப முடியல. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம வருடமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம ஃபாலோவர்ஸோட வருடமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என் எங்கள் மூலியமாக, அதாவது ஐயா மூலியமாகவும் சரி, நான் எப்படி மேன்மை அடைந்தனோ அதுபோல் என்னோடய ஃபாலோவர்ஸும் மேன்மை அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வருடம் நம்மளோட வருடமாக இருக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குற ஒரு நா வருடமாகவும் இருக்கும். மிகப்பெரிய ஆன்மீகத்திலையும் மாற்றங்கள், என்னென்ன ஏமாற்று வேலைகள் நடக்குது ஆன்மீகத்தில், எப்படியெல்லாம் காசு பிடுங்கப்படுகிறது, எப்படியெல்லாம் இந்த சக்ராஸ் ஆக்டிவேஷனும் சொல் பேரில் சொல்லி நிறையா வந்து திருடப்படுகிறது, சுரண்டப்படுகிறதுங்கிறது சித்த வித்யாதியில் இருக்க நிறைய பேத்துக்கு அவங்களுக்கே தெரியும். ஆனாலும் அதை அவங்க மறைச்சி மக்களை ஏமாற்றுறது நான் ஐயா மூலியமாக நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக அந்த தீட்சை கொடுக்கப்படுதுன்னு சொல்லப்படுறதும் இருக்கட்டும், நிறையா வந்து நிறையா பவர்ஸ் கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே அடுத்த வருடங்கள் குருகுலம் ஆரம்பித்து அதை முக்கியமான நிறைய நபர்களோட நேரடியாக மோத முடியலனாலும் இதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து நீங்கள் விழிப்புணர்வற்று இருக்கிறீங்க, விழிப்புணர்வு கொண்டு நீங்கள் வாழணும், நல்லபடியாக வாழணுங்கிறதுல ஐயாவோட நோக்கமும் சரி, எங்கள் குருகுலத்தோட நோக்கமும் சரி, என்னோட நோக்கமும் சரி. ஐயா நீங்கள் ஏதோ சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா Pancha_Kriya_Yogi ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இப்போ தான் நாங்கள் முத முத ஒரு வையப்பமலை, அதாவது முருகஸ்தானத்துலேருந்து கொங்கணர் குகையிலிருந்து இந்த பதிவை நாங்கள் போடுறோம். அனைவரும் வளமோடு வாழ, எல்லா வளங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ அனைவரும் கொங்கணர் திருபாதம் பணிந்து வேண்டி பிரார்த்தனை செய்து இன்புற்று வாழ வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இனி வரும் காலங்களில் காலாங்கிநாதர் ஆத்ம தியான குருகுலம் மிகவும் சிறப்பாக அமையும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே அந்த குருகுலத்தில் என்னென்ன கலைகள் எல்லாம் சொல்லப்படும், மிகவும் அற்புதமான கலைகள் எல்லாமே மக்களுக்கு நான் வந்து நான் என்னுடைய இருபத்தி நான்கு வருட பயிற்சியை நான் கற்றுக்கொண்ட பல அகோரிகளிடமும் சரி, சாதுக்களிடமும் சரி, பல மகான்களிடமும் சரி, அக்கலையெல்லாம் இந்த உலகத்திற்கு என்னால் முடிந்தவரை சித்த கலையை, சாகா கலையை, மருத்துவத்தை இதெல்லாம் வந்து என் குருகுலம் மூலமாக எனது சீடர்களுக்கு நான் சொல்ல போடுறேன். சொல்லி கற்றுக் கொடுத்து அவர்கள் எல்லா உலகங்கள நாடுகளுக்கெல்லாம் சென்று இந்த கலையை, சித்த கலையையும் வாசி கலையையும் மருத்துவ கலையையும் மக்களுக்கு பயன்படும் வகையில் அவர்கள் பயின்று நல்ல முறையாக தேர்ச்சி பெற்று அதன் பிறகு மக்களுக்கு அவர்கள் சொல்லித்தந்து ஆனந்தமாக எங்கும் சித்த தத்துவம் சிவ தத்துவம் பெருக, கௌமார்க தத்துவம் எனும் சைவ சித்தாந்தம், முருகனின் திருபாதம் இவையெல்லாம் தமிழ் கடவுளாக விளங்கும் முருகப்பெருமானின் பாதம் பணிந்து நாங்கள் ஆற்றும் கடமைக்கு அடியவர்களாக இருக்கக்கூடிய அனைவரும் இந்த அற்புதமான பதிவை பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் வைத்து உங்களுடைய பாக்கியத்தை பெறலாம். இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. கொங்கண சித்தர் தவம் செய்த குகைன்னு சொல்கிறாங்க இந்த குகை. அதனால் இந்த குகையில் நான் உணர்ந்தது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான ஒரு சக்தி. ஆகையால் பக்தர்கள் அனைவரும் அமாவாசை என்று பௌர்ணமி என்று தவறாமல் வந்திருந்து இந்த குகையில் அவரை தியானம் செய்து தன் வேண்டுதலையெல்லாம் வைங்க, நிறைய நன்மைகள் நடக்கும். சாது தரிசனமே சாப விமோசனம் என்பார்கள். அது உண்மைதான். என் வாழ்க்கையில் அவ்வளோ நடந்திருக்கு. என் சீடர்களுக்கெல்லாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு மாய தந்திரம் எதுவும் கிடையாது. உண்மையான ஆத்மவிசான தியானம் என்பது தான் இந்த உலகத்துக்கு நான் முடிந்தவரை கொண்டு போக முயற்சிக்கிறேன். அடியின் பாதம் சரணம் சரணம் சரணம். ஓம் நம சிவாய.
ரொம்ப நன்றிங்க.